ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம தலைப்புக்கு ஏற்ற மாதிரியே கண்டிப்பாக உங்களுக்கும் அழுவ வரும்பா. ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம வந்து ரெண்டு ஆடு கொடுத்தோம். அந்த ரெண்டு ஆட்டில் வந்து ஒரு ஆடு கற்று கற்றுன்னு கற்றுனா பாருங்கள். ஏன்டா நம்ம இந்த தொழிலெலாம் செய்கிறோம், ஏன்டா இந்த பாவத்தெல்லாம் செய்கிறோம் அப்படிங்கிற மாதிரி மனசுக்கு அவ்வளோ ஒரு வேதனையாக இருந்துச்சு. கண்டிப்பாக அவன் அழுவுறதை பார்த்து உங்களுக்குமே அழுக வரும். அந்த ஆடு அழுததை கேட்டிங்கன்னா, அம்மா என்னை கொடுத்துடாத அப்படின்னு சொன்ன மாதிரியே தான் இருக்குது. அப்படி தான் சொன்னிச்சு அது. நான் வந்து கிட்டத்தட்ட ஒரு வருஷமாக அந்த ஆடை வச்சுருந்தேன். ஒரு நாள் கூட கத்தி நான் பார்த்ததே கிடையாது. அப்படி ஒரு கத்தப்பா, அப்படியே மனசெல்லாம் ரணமாயிடுச்சுன்னு சொல்லுவாங்க இல்லையா, அப்படி ஒரு கஷ்டம். நானும் எங்கள் வீட்டுக்காரங்களும் ரொம்ப நேரம் வரைக்கும் அப்படியே அதே இடத்துலேயே நின்றுட்டோம். ஆடுலாம் பிடிச்சிட்டும் போயிட்டாங்க. ரொம்ப நேரமாக உள்ளார வரத்துக்கே மனசு இல்லை, அப்படியே அங்கேயே நின்றுட்டோம். அது போல் ஒரு கஷ்டம். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம ஆடுங்கெல்லாம் காலை மேய்ச்சல முடிச்சுட்டு எல்லோரும் ரெஸ்ட் எடுத்துகிட்டு இருக்காங்க. பரணையில் ஒரு நாலஞ்சு பேர் மட்டும் இருக்காங்க. மீதி எல்லாம் கீழே படுக்கையே போட்டாங்க. நம்ம வந்து பார்த்திங்கன்னா நிறைய ஆட்டை வந்து கொடுத்தாச்சு. இப்போ இருக்கிறது எல்லாமே சின்ன சின்ன குட்டி தான். பேர் வச்ச ஆட்டில் வந்து தாலாட்டம் இருக்கான், கொம்பு இருக்கான், உடுக்க இருக்கான், மயில் இருக்குது, அப்புறம் எலிக்குட்டி இருக்குது, அலாட்டு இருக்குது. இவங்க தான் பேர் வச்ச ஆட்டில் இருக்காங்கப்பா. பேர் வச்ச ஆட்டில் வந்து நம்ம அழகியை கொடுத்தாச்சு, அலமேல கொடுத்தாச்சு, வெள்ளையம்மான்னு ஒன்றுக்கு பேர் வச்சுருந்தோம், அதையும் கொடுத்துட்டோம். அடுத்தது அலாட்டு கலரில் ரெண்டு ஆடு இருக்கும், அதையும் கொடுத்துட்டோம். அதெல்லாம் நம்ம வந்து என்ன வீடியோ போடலை. சைடை கொடுத்தாச்சு. பேர் வச்ச ஆட்டிலே ஏகப்பட்ட ஆடை வந்து நம்ம கொடுத்துட்டோம். இதில் பேர் வைக்காத ஆடும் கொடுத்துருக்கோம். அப்புறம் கெடா குட்டியும் நிறையா கொடுத்தாச்சு. நம்ம வந்து விற்றுட்டோன்னு சொன்ன ஆட்டிலே வந்து கொஞ்சம் ஆடு வந்து நம்மக்கிட்டே தான்ப்பா இருக்குது. நம்மக்கிட்டே இருக்குதுன்னா இன்னும் வந்து ஓட்டிகிட்டு போகல. எதனால் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அட்வான்ஸ் மட்டும் கொடுத்துட்டு ஒரு வாரம் கழிச்சு ஓட்டிக்கிறேன், நாலு நாள் கழிச்சு ஓட்டிக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு போயிருக்காங்க. ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம வந்து ஆட்டெல்லாம் கொடுக்க போகிறோம்னு சொன்னதுமே வந்து ஆடெல்லாம், அதாவது அவங்கவுங்களுக்கு பிடிச்ச ஆடெல்லாம் எங்கே சேல்ஸ் ஆகிடுமோங்கிற ஒரு இதில் வந்து காசை கொடுத்து புக் பண்ணி வச்சுட்டு போகிற மாதிரி பாதி காசை கொடுத்துட்டு புக் பண்ணி வச்சுட்டு போயிருக்காங்க. ஓட்டிகிட்டு போகும்போது ஃபுல் காசையும் வந்து கொடுத்துட்டு ஓட்டிகிட்டு போவாங்க. குத்தாலத்துலேருந்து கூட ஒரு தம்பி வந்து கால் பண்ணி இதே போல் கேட்டதாக சொன்னாங்க. நாங்கள் வந்து அட்வான்ஸ் கொடுத்துட்டு போகிறோம், அதுக்கப்புறம் வந்து ஆடை ஓட்டிக்கலாமான்னு கேட்டாங்க. நம்ம வந்து அப்படி தான்ப்பா செய்யறது. ஏன்னா ஆடு வந்து வளர்க்கணும்னு நினச்சாலும் சரி, நீங்கள் வேறு எதுக்கு வாங்கினாலும் சரி, அதுக்கான இடத்த வந்து ரெடி பண்ணிட்டு தான் வந்து ஓட்டிகிட்டு போக முடியும் இல்லையா? இப்போ ஆடு ஒன்று வாங்கினா அதுக்கு கொட்டா போடணும், இடம் ரெடி பண்ணணும், மற்ற மற்ற விஷயத்தெல்லாம் ரெடி, தீவனம் வந்து ரெடி பண்ணி வச்சுட்டு வந்து ஓட்டிகிட்டு போனால் தான் ஆடு வந்து இளைக்காமல் இருக்கும். இது போல் விஷயங்கள்லாம் இருக்கிறதுனால நம்ம வந்து அதை அட்ஜஸ்ட் பண்ணி தான் நம்ம வந்து விற்கிறது. அட்வான்ஸை மட்டும் கொடுத்துட்டு போவாங்க. ஒரு வாரம் பத்து நாள் அது போல் தான் வந்து வாங்கிட்டு போவாங்க. நம்மக்கிட்ட இதுக்கு முன்னாடி ஒரே ஒரு வியாபாரி தான் வாங்கியிருக்கிறதா சொல்லியிருப்போம் இல்லையா? நம்ம ஒரு வியாபாரி தவிர மற்ற வியாபாரிங்கள்ட்ட கொடுத்ததே கிடையாது. இப்போ தான் ஆடு விற்க போகிறோங்கிறதுனால எல்லாத்தையும் வந்து கொடுக்குறோம்.
அவர்கிட்டயே கொடுக்கும்போது நம்ம வந்து பாதி அமௌண்ட்டை காசு வாங்கிக்கிட்டு பாதி அமௌண்ட் வந்து ஒரு மாதம் கழிச்சு கூட பிடிச்சிட்டு போவார். அது போலலாம் நம்ம வந்து கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணி தான் வாங்கிக்கிறது, பொறுமையாக இருந்து தான் வாங்கிக்கிறது. ஆனால் அந்த வியாபாரி வந்து பார்த்திங்கன்னா கெடா குட்டியாக வாங்குவாங்க. பத்தாடு அஞ்சாடுன்னு செட்டாக வாங்குவாங்க. அப்படி வாங்கும்போது நம்ம ஒரு மாதம் வளர்த்தோம்னா அந்த வளர்ப்புக்கு தீவனத்துக்கு வந்து காசு கொடுத்துருவாங்க. ஏன்னா இங்கேருந்து நம்ம ஒரு இடத்துக்கு ஒரு ஆட்டை ஓட்டிகிட்டு போய் அங்கே வந்து பத்து நாள் கட்டி போட்டு வச்சிருந்தோம்னா அந்த ஆடு இளைக்குங்கிறதுனால இங்கேயே இருக்கட்டும் அப்படின்னு சொல்லிடுவாங்க. அவங்க வந்து தீவனத்துக்கு வந்து ஓரளவுக்கு கொஞ்சம் அப்படியே கம்மியாக காசு கொடுத்துட்டு போவாங்க. அதை வந்து நம்ம வாங்கிக்கிறது. ஏன்னா அடர் தீவனம்லாம் வைக்கிற முடியாது, அதுக்கு வந்து பைசா வாங்குறதுனால அவங்களாவே கொடுப்பாங்க. அது அந்த வியாபாரி மட்டும் கொடுப்பாரு தானாகவே. நான் வந்து பத்து நாள் வச்சுக்க தம்பி, நான் அதுக்கு வந்து ஒரு அமௌண்ட்டு கொடுத்துட்றேன் அப்படின்னு சொல்லிட்டு கொடுத்துட்டு போவார். அது வந்து நம்ம கேட்கறது கிடையாது, அவங்களே கொடுத்துட்டு போவாங்க. ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு மாதம் கழித்து கூட ஓட்டிகிட்டு போவாங்க. பத்து ஆடுங்கும்போது அதுவே ஏகப்பட்ட அடர் தீவனம் வந்து சாப்பிடும். இம்மா நாள் நம்ம தான் வளர்த்தோம், இருந்தாலும் பத்து நாள் வளர்த்து கொடுக்கலான்னு நம்ம கொடுக்கறது தான். அது அவராகவே கொடுக்கும்போது நம்ம வாங்கிக்கிறது தான், அதில் ஒன்றும் பிரச்சனை கிடையாது. இப்போல்லாம் வந்து நம்ம ஆடு வந்து எல்லாத்தையும் பிரித்து கொடுக்கறதுனால நம்ம ஒரு வாரம் பத்து நாள் டைம் கொடுத்து கூட பொறுமையாக ஓட்டிக்கிறவங்க இருக்காங்க. நம்ம பொறுமையாகவும் அட்ஜஸ்ட் பண்ணி கொடுக்குறோம். அதனால் வித்த ஆடெல்லாம் வந்து வீடியோவில் இருக்குது அப்படின்னு நினைக்காதீங்க. இவங்கெல்லாம் வந்து ஒரு மாதம்லாம் டைம் கேட்கல, நாலு நாள் மூணு நாள் கேட்டிருக்காங்க. நம்ம வந்து இப்போதைக்கு வந்து பார்த்திங்கன்னா சைடை வந்து பிடிச்சிட்டு போயிட்டாங்க. அப்புறம் அந்த வெள்ளையம்மாங்கிற ஒரு ஆடு பிடிச்சிட்டு போயாச்சு, பேர் வச்ச ஆட்டில். அலாட்டு கலர் உள்ள ஆடு ரெண்டுமே வந்து பிடிச்சிட்டு போயிட்டாங்க. அப்புறம் கெடா குட்டிலாம் வந்து ஓரளவுக்கு பிடிச்சிட்டாங்கப்பா. மீதி பேர்லாம் வந்து இன்னும் ஒரு வாரத்துக்குள்ளே வந்து ரெண்டு நாள் ஒரு வாரத்துக்குள்ளே வந்து பிடிச்சிட்டு போயிடுவாங்க. நம்ம அழகிலாம் வந்து நம்ம கூட தான் இருக்குது. இன்னும் அழகியும் இருக்குது, அலமேலும் இருக்குது. அப்புறம் கெடா குட்டியும் கொஞ்சம் பேர் இருக்கானுங்க. நம்ம வந்து பார்த்திங்கன்னா இன்றைக்கி வந்து ரெண்டு ஆடு கொடுத்துருக்கோம். அது எந்த ஆடுங்கிறத நம்ம வீடியோவில் பார்க்கலாம். இந்த வீடியோவில் வந்து பார்த்திங்கன்னா அந்த வெள்ளையம்மாங்கிற ஆடெல்லாம் போவோம். இந்த வீடியோ வந்து பழைய வீடியோ, நம்ம வந்து வாய்ஸ் மட்டும் தான் கொடுத்துக்கிட்ருக்கோம். அப்புறம் இன்னொரு தம்பி வந்து கேட்டிருந்தாங்க, அக்கா மூணு குட்டி போடுற ஆடு இருக்குதா அப்படின்னு கேட்டிருந்தாங்க. மூணு குட்டி போடுற ஆடு, அஞ்சு குட்டி போடுற ஆடு, நாலு குட்டி போடுற ஆடுலாம் நம்ம பண்ணையில் வந்து போட்டிருக்கு. அதாவது நம்ம ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு வாங்கிட்டு வந்த கருப்பாடு அஞ்சு குட்டி போட்டிருக்கு. தாலாட்டு வந்து பார்த்திங்கன்னா இப்போ நம்ம யூடியூப் சேனல் ஆரம்பித்ததுக்கு அப்புறமே நாலு குட்டி போட்டிருக்கு. ரெண்டு கிடா குட்டி, ரெண்டு பொட்டை குட்டி, நாலு குட்டி போட்டிருக்கு. அடுத்தது நம்ம அலாட்டு வந்து போன தடவையும் மூணு குட்டி, இந்த தடவையும் மூணு குட்டி. அதுபோல் மயிலும் வந்து மூணு குட்டி வந்து போட்டிருக்கு. நிறைய டைம் வந்து மூணு குட்டி போட்டிருக்கு. நம்ம தாலாட்டும் போட்டிருக்கு, உடுக்கையும் போட்டிருக்கு. எனக்கு தெரிஞ்சு மூணு குட்டி போடுற ஆடுனா வந்து ஒரு நாலு ஈத்து, மூணு ஈத்து, நாலு ஈத்து போட்டதுக்கப்புறம் உள்ள எல்லா ஆடுமே வந்து என்னை பொறுத்தளவுக்கு மூணு குட்டிக்கு மேலே தான்ப்பா போடுது. அதாவது வயசு முதிர்ந்த ஆடு அதெல்லாம் வந்து மூணு குட்டி நாலு குட்டி வரைக்குமே போடுது. சின்ன ஆடுலாம் வந்து அதாவது தலைச்சி ஈத்துலாம் வந்து ஃபஸ்ட்டு போடுறது வந்து ஒரு குட்டி தான் போடும். ஏதோ ஒன்று வந்து ரெண்டு குட்டி போடலாம். பெரும்பாலும் வந்து ஒரு குட்டி தான் போடும். அடுத்த நடை போடும்போது ரெண்டு குட்டி போடலாம். அடுத்த நடை வேணால் மூணு குட்டி போடுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஆனால் நம்ம இந்த ஆடு தான் மூணு குட்டி போடும், இந்த ஆடு வந்து ரெண்டு குட்டி போடும்னா எதையும் வந்து நம்ம கன்ஃபார்மாக சொல்ல முடியாது.
இதெல்லாம் வந்து மூணு குட்டி போடுற ஆடு அப்படின்னு எதுவும் நம்ம பண்ணையில் கிடையாது. ரெண்டாவது இதில் ஒரு குட்டி போட்ட ஆடும் இருக்குது, முதல் இதில் ரெண்டு குட்டி போட்ட ஆடும் இருக்குது. அதனால் வந்து நம்ம எதையும் உறுதியாக சொல்ல முடியாது. அதே போல் வளர்ப்புக்குன்னு வாங்க வரவங்கக்கிட்ட அவங்களுக்கு எந்த ஆடு பிடிச்சிருக்கோ அதுதான் நம்ம வந்து கொடுக்குறோம். நம்மளா சூஸ் பண்ணி இதை வாங்கிக்கோங்க அதை வாங்கிக்கோங்கன்னு எதுவுமே நம்ம வந்து சொல்கிறது கிடையாது. நம்மளே கேட்பாங்க, இதில் வந்து எந்த ஆடு நல்ல ஆடாக இருக்கும் அப்படின்னு. அப்படிலாம் கிடையாது. நாங்கள் வளர்த்த ஆடு எல்லா ஆடுமே நல்ல ஆடு தான். உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா எந்த கலர், சில பேர் கலர் பார்த்து வாங்குவாங்க, சில பேர் உடம்ப பார்த்து வாங்குவாங்க. அதனால் உங்களுக்கு பிடிச்ச ஆடை நீங்கள் வந்து தேர்ந்தெடுத்துக்குங்க. ஏன்னா நாளைக்கு வந்து பிரச்சனை வரும், நீங்கள் தான் சூஸ் பண்ணி கொடுத்தீங்க, இந்த ஆடு வந்து ஒரு குட்டி போட்டிருக்கு, குட்டி போடலை அப்படி இப்படின்னு ஏதாச்சும் ஒரு பிரச்சனையை வந்து சொல்லுவீங்க. அதனால் அவங்கவுங்களோட விருப்பம். கெடா குட்டி வேணால் நம்ம வந்து இந்தந்த ஆடை கொடுக்குறோம், இதெல்லாம் வாங்கிக்கிங்க அப்படின்னு வேணால் சொல்கிறது உண்டு. வளர்ப்புக்குன்னு கேட்குறவங்கள்ட்ட நம்மளாம் எதையும் வந்து தேர்ந்தெடுத்து கொடுக்கறது கிடையாது. இப்போ வந்து ஆடு வந்து ராத்திரியில் தான் பிடிக்க வந்தாங்க. டார்ச் லைட் அடித்து தான் நம்ம ஆடு தேடிக்கிட்டு இருக்கோம். நாலு மணிக்கு வந்து ஆடு பிடிச்சிக்கிறோம் அப்படின்னு சொன்னாங்க. எங்கள் வீட்டுக்காரங்க இல்லைங்க பொழுதோட வாங்க, நான் ஒரு வேளை ஆடை மேய்ச்சிக்கிறேன், அது வந்து வயிறு ஃபுல்லாக மேய்ஞ்சிட்டு போட்டோம் அப்படின்னாங்க. இப்போ தான் மேய்ச்சிட்டு ஆடும் இருட்டி போய் தான் வந்துச்சு. அதான் லைட் அடித்து நம்ம தேடிக்கிட்டு இருக்கோம்.
ம்
எந்த ஆடு கொடுத்துருக்கோங்கிறத நம்ம பார்க்கலாம் வாங்க. அக்கா ஏன்க்கா அலமையில கொடுத்தீங்க, அழகிய ஏன்க்கா கொடுத்தீங்க அப்படின்னு நிறைய பேர் கமெண்டில் கேட்குறீங்க. எல்லாத்தையும் கொடுக்க போகிறோன்னு முடிவு பண்ணியாச்சுப்பா, அதனால் கொடுத்தாச்சு. நம்ம இன்னும் ஃபோன் நம்பர் கொடுக்கவே இல்லை பாருங்கள்.
பிடிச்சிக்கிட்டியா?
ம்
ஏண்டி அப்பா அடிச்சிருமா எல்லாம் ஓட்டு
போடி தங்கம், பார்த்துங்க.
ஊட்டிடுவோம். வா
போ தங்கம்,
சரி
போடி தங்கம்,
வா.
பார்த்து பார்த்து பார்த்து.
சரி சரி சரி.
இது தெரிஞ்சிச்சு இல்லை.
ம் எனக்கு தெரிஞ்சிச்சுப்பா.
போடி போடி தங்கம், பார்த்து பார்த்துங்க, விழுந்துடாதீங்கங்க.
எல்கேஜி தெரியுமா புள்ள? இந்த விஷயம் சொன்னேன், அது தெரிஞ்ச. சரி சரி சரி, அப்பா அடிச்சிடும். இந்த மாதிரி வேலையெல்லாம் இன்னும் அப்பா செய்ய மாட்டேங்குது.
போடு போங்க, போடி போம்மா, போங்க. பார்த்து பார்த்து பார்த்து.
வா சரி வா சரி வா.
சரிடி சரிடி தங்கம், போங்க.
கேட்டு பாரு.
வாம்மா.
இங்கே வாங்கண்ணா, பிடிச்சிங்கண்ணா. கயிறு தாருக்கு பாருங்க, எடுத்துருவாங்க.
கொஞ்சம் நிமிருங்கண்ணா.
சாத்தி விட்டியா?
ம், கொஞ்சம் நிமிருங்க.
இது ஓடிவிடையா?
ம்
ம்,
பொண்ணு கட்டி கொடுக்க வச்சிருக்க போகிறோம்.
அது வேற இது வேற.
ம்,
இது நமக்கு நம்ம உயிர் பெருசு, அதுக்கு அது உயிர் பெருசு.
பிடிச்சிங்க.
ஊட்டி இருட போது தூக்கிங்க. இதெல்லாம் கட்டுவாயில் இந்த ஆடாக தான் நிற்கும். சாத்தி விட்டோடா.
ம்
இதை கட்ட எப்படி? ஒரு நிமிஷம் வாங்க, அவங்கள வர சொல்லுங்க.
ஏண்ணா?
இந்த கடாயை தூக்கி
ஏங்க நான்
ஒன்று ஒன்றும் இல்லை, ஒரு ஒரு நிமிஷம் வாங்கலாம் வாங்க.
தெரியுதுண்ணா, பெரிய குட்டியை தூக்கி வச்சுங்க.
நான் தூக்கிறேன் வாங்க. நீ இதை அப்படியே பிடிங்க, உங்கள் குட்டையை பிடிங்க.
சரி, இந்த இது டக்குனு.
இதை பிடிச்சி கட்டி பிடிச்சிக்கிட்டீங்களா?
ம்,
கொண்டு வாங்க. அப்படியே கிழக்க தலையை வைங்க. அப்படியே அப்படியே இங்கே கொண்டாங்க.
என்ன செய்யணுங்க? இந்த இந்த இதை வாட்டலையா?
அப்படியே ஆ அதே வாட்டில் கொண்டாங்க. கழுத்து கழுத்து கட்டிங்க. ஆ
சாத்திட்டு ஆ வாங்கண்ணா வாங்க.
போயிட்டு வரீங்களா? போகலாமா?
எப்படி சாத்திட்டு வாடா, ஏன்டா பார்க்குற? ஏன் அந்த பாவம்?
நம்ம பெரிய காளையன் கத்துனதை பார்த்துட்டு நிறைய பேருக்கு கண்ணு கலங்கியிருக்கும். அவன் எப்படி கத்துனான் தெரியுமா? அம்மா என்னை கொடுக்காத, அம்மா என்னை கொடுக்காத அப்படிங்கிற மாரியே கத்துது அது.
இன்னொரு கெடா குட்டி கூட அப்படி கத்தலை. நான் எப்பயுமே பார்த்துட்டேன்ப்பா, இந்த ஆட்டுக்காக விட்ருக்கோம் இல்லையா மாப்பிள்ளை கெடா அப்படின்னு சொல்கிற ஆடு தான் வந்து அப்படி பாவமாக கத்துதுங்க. அதுங்க தான் அவ்வளோ பாசமாகவும் இருக்குது, ஏன்னு தெரியல. அதுங்க கத்துறது தான் குழந்தைங்க கத்துற மாதிரியே இருக்குது. எதனாலங்கிறது தெரியல. மற்ற ஆடெல்லாம் அந்த அளவுக்கு கத்த மாட்டேங்குது. நான் எப்போ வந்து இந்த கெடாவை வந்து கொடுக்குறோனோ, அதாவது மாப்பிள்ளை கெடாவெல்லாம் கொடுக்குறோனோ, அப்போல்லாம் வந்து மனசுக்கு ஒரு மாதிரி ஆகிடுது. அந்த ஆடு மட்டும்தான் வந்து அப்படியே குழந்தைத்தனமாக கத்துது. கண்டிப்பாக அடுத்த ஜென்மன்னு ஒன்று இருந்துச்சுன்னா ஆடு மாடு இது ரெண்டும் வளர்க்கக்கூடாதுப்பா. இதெல்லாம் வந்து சரிப்பட்டு வராது. இப்போ எங்களுக்கெல்லாம் வந்து உடம்பு வீக்கானதுக்கு காரணமே இதே போல் ஆடை கொடுத்துட்டு அழுவுறதும் மனசு கஷ்டப்படுறதும் தான் வந்து உடம்பு வந்து ரொம்ப வீக்காக போயிடுச்சு. கவலைப்படாமலும் இருக்க முடியல. கொட்டாய்க்கெலாம் போனோம்னா ஒரு மாதிரியாக இருக்குப்பா. அந்த ஆடை காணுமே, இந்த ஆடை இல்லையே, அது போய் என்ன பண்ணுதோ, கத்துமோ, நம்மளை தேடுமோ அப்படின்னு ஒரு சிந்தனை ஓடிக்கிட்டே இருக்குது. அது இல்லாமல் பார்த்திங்கன்னா வாங்கிட்டு போகிறவங்க குட்டியும் அம்மாவையும், அதாவது தாயாட்டியும் குட்டியும் வாங்கிக்கிட்டாங்கன்னா பரவாயில்ல. வாங்கிட்டு போகிறவங்க வந்து அப்படி வாங்கிட்டு போகிறதில்ல. இப்போ வந்து நம்ம அழகியை மட்டும்தான் கொடுத்துருக்கோம். அழகியோட புல்லெல்லாம் இருக்குது பாருங்கள். அதே போல் அலாட்டு கலரில் ரெண்டு ஆடு கொடுத்தோம் இல்லையா, அதில் ஒரு ஆடு வந்து ரெண்டு குட்டி போட்டுருந்துச்சு. அந்த ரெண்டு குட்டியும் வந்து அவங்க வாங்கிக்கிறேன்னு தான் சொன்னாங்க. ஐநூறுரூவாய்க்கு வந்து ரெண்டு குட்டியும் கேட்டாங்க. குட்டி வந்து பார்த்திங்கன்னா ஒரு மூணு நாலு மாதத்து குட்டி இருப்பான் அவன். நான் வந்து குட்டிக்கு ஆயிரம் ஆயிரம் கேட்டேன். ரெண்டு குட்டிக்கும் ரெண்டாயிரரூவா கொடுத்துட்டு தூக்கிட்டு போங்க அப்படின்னு சொன்னேன். அவர் வந்து ஒத்துக்கவே இல்லை. எப்படியா இருந்தாலும் இவங்க வந்து கொடுத்துருவாங்கங்கிற ஒரு ஐடியாவிலே வந்து அவர் ஐநூறுரூவாய்க்கு மேலே வந்து வரவே இல்லை. இதுக்கே வந்து பார்த்திங்கன்னா ஒரு கெடா குட்டி ஒரு பொட்டைக்குட்டி. அப்புறமா நானாக பார்த்தேன், சரி இது நல்லா மேயிற ஆடு தான், மூணு மாதம் தாண்டி போச்சு, இனிமேல் வந்து நல்லா மேய்ச்சல் எடுக்க ஆரம்பிச்சிடும், தாய்ப்பால் இல்லைனாலுமே தானாக வளர்ந்துடும் அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் ஆட்டை மட்டும் பிடிச்சிட்டு போங்க, குட்டியை வந்து விட்டுட்டு போங்கன்னு சொல்லிட்டேன். இப்போ குட்டியெல்லாம் வந்து நல்ல பெரிய குட்டியாகவே ஆயிட்டானுங்க. அந்த ஆடு கொடுத்து ஒரு ரெண்டு மாதம் இருக்கும் அது. அம்மா இருந்து வளர்த்த குட்டியை விட இவங்க ரெண்டு பேரும் நல்லா பெருசாகிட்டானுங்க. நாளைக்கு வந்து அந்த ஆட்டுக்குட்டியை வந்து நான் வீடியோவில் காமிக்கிறேன், எந்த ஆட்டுக்குட்டி அப்படிங்கிறத. அதாவது தாயாடை இருந்து வளர்த்ததை விட இந்த ஆட்டுக்குட்டி வந்து நல்லா போல்டாக சூப்பராக வந்து வளர்த்தாச்சு. எங்கள் வீட்டுக்காரங்களே கேட்டாங்க, என்னப்பா எல்லா குட்டியோட இவனு ரெண்டு பேரும் பெருசாக இருக்கிறானோ, எப்படிப்பா வளர்த்த அப்படின்னு கேட்டாங்க. நான் வந்து பார்த்திங்கன்னா அது ஸ்பெஷலாலாம் எதுவும் கவனிக்கல. அதாவது பால் வாங்கி போடுறது அப்படி இப்படின்னு எதுவும் ஸ்பெஷலாலாம் கவனிக்கல. அதுங்க ரெண்டும் என்ன பண்ணி வச்சுருக்குங்கிறத நாளைக்கு காலைல வந்து நம்ம வீடியோவில் பார்க்கலாம். இப்போ வந்து ஃபோன் நம்பர் தரேன்ப்பா, ஃபோன் நம்பர் வேணால் நோட் பண்ணிக்கோங்க. இதை வந்து ஃபஸ்ட்டே கொடுக்கணும், நம்ம மறந்து மறந்து போயிடும். இருந்தாலும் ஃபுல்லாக வீடியோ பார்த்தீங்கன்னா அந்த நம்பரை வந்து நோட் பண்ணிக்கோங்க. தொண்ணூற்றி ஆறு இருபத்தி ஒம்பது எழுபது முப்பது பன்னெண்டு. மறுபடியும் சொல்கிறேன், தொண்ணூற்றி ஆறு இருபத்தி ஒம்பது எழுபது முப்பது பன்னெண்டு. நம்ம வந்து ஊர் வந்து கடலூர் மாவட்டம் காட்டுமன்னார் கோயில். காட்டுமன்னார் கோயில் எம்ஆர்கே காலேஜ் வந்துட்டிங்கனாலே நம்ம வீட்டுக்கு வந்த மாதிரி தான். அவ்வளோதான்ப்பா. நம்ம வீடியோ பிடிச்சிச்சா வீடியோக்கு லைக் போடுங்க, ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நம்ம மறுபடியும் சந்திக்கலாம்.